இந்த வெயிலுக்கு ஏற்றது வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ juice உம். மே மாம்பழத்தை நல்லா வாங்கி நல்லா வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிவிட்டு தொலியெல்லாம் சீவிட்டு அதில் பால் கொஞ்சம் ஊற்றி மேலே வந்து ஐஸ்கிரீம்லாம் போட்டு முந்திரி பாதாம் அதெல்லாம் போட்டு நல்லா சில்லுன்னு வந்து இருக்கணும். இப்போ கொஞ்சம் இது போட்டு சில்லு தண்ணி விட்டு அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை subscribe பண்ணுங்கள். மேங்கோ juice வீட்டிலே நம்ம வந்து சுத்தமான முறையில் வந்து பண்ணிக்கலாம். இனிப்பு வந்து கம்மியாக வந்து போட்டுக்கலாம். Thanks.